ஒரே ஐஇ கோடை வச்சு நாம் ஏற்றுமதியும் பண்ணலாம், இறக்குமதியும் பண்ணலாம். இறக்குமதியை பொறுத்தவரையில் பார்த்தோம் அப்படின்னா பல பொருட்களுக்கு வந்து பல்வேறு வகையில் கட்டுப்பாடு இருக்கும், தடை இருக்கும். இப்போ ஒரு சில பொருட்கள் இறக்குமதிக்கு வந்து திடீர்னு வரியை அதிகப்படுத்துவாங்க. ஒன்றா உள்நாட்டில் வந்து உற்பத்தி பாதிக்கப்படக்கூடாது, உள்நாட்டு வியாபாரிகள் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்றதுக்காக. சில பொருட்கள் இறக்குமதி வரியை பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் இரநூறு சதவீதம் இருக்கும். அந்த மாதிரி பொருள்லாம் வந்து உதாரணத்துக்கு கார் எடுத்துக்கங்களேன். வெளிநாட்டிலேருந்து பிராண்டட் கார்ஸ்லாம் வந்து புது கார் நம்ம இம்போர்ட் பண்ணோன்னா வரி பயங்கரமாக இருக்கும். நீங்கள் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, சச்சின் டெண்டுல்கர், தோனியெல்லாம் வந்து கார் இறக்குமதி பண்ணும்போது காரோட விலை ஒரு கோடி ரூபா அப்படின்னா டேக்ஸே வந்து ரெண்டு கோடி மூணு கோடிலாம் கட்டினாங்க அப்படின்ட்டு. சச்சின் கூட கவர்மெண்ட்டுக்கிட்ட வந்து எனக்கு இந்த டேக்ஸில் வந்து எக்ஸாம்ஷன் கொடுங்கன்னு கேட்டது கூட சர்ச்சையாச்சு. ஸோ இதெல்லாம் வந்து உதாரணங்கள். ஆனால் ஒரு சில பொருட்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளவு நாள் இறக்குமதி பண்ணிக்கலாம், டியூட்டியும் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா அந்த பொருட்கள் நம்ம நாட்டில் கிடையாது. உதாரணம் உடன் லாக்ஸ். ஸோ இந்த மாதிரி பல பொருட்களை வந்து நாம் எப்படி சூஸ் பண்ணுறது? உள்நாட்டில் எப்போவுமே வந்து தேவை இருக்குது. ஆனால் உள்நாட்டில் அதிகமாக கிடைக்காத பொருள். அதே நேரத்தில் கவர்மெண்ட் வந்து அந்த பர்டிகுலர் பொருளுக்கான இறக்குமதி வரியை திடீர்னு அதிகப்படுத்துகிறதோ குறைக்கிறதோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸ்மூத்தாக அந்த பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு சில ப்ராடக்டை வந்து நான் என்னோடய கோர்ஸில் வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கேன். இது மட்டும் இல்லாமல் எக்ஸ்போர்ட் ம பற்றிய விரிவான விளக்கங்கள் அந்த கோர்ஸில் இருக்குது. ப்ராடக்ட் செலெக்ஷன்லேருந்து, பையர் ஐடென்டிஃபிகேஷன்லேருந்து, அதுக்கடுத்து பேமெண்ட் டேர்ம்ஸ்லேருந்து, எக்ஸ்போர்ட் டாக்குமெண்டேஷன்லேருந்து பல விஷயங்களை வந்து அதில் உள்ளடக்கி சொல்லியிருக்கிறோம். இருபத்தி ரெண்டு நாள் நடக்கக்கூடிய அந்த ஆன்லைன் கோர்ஸ் வந்து ஜூலை ஒன்றாந்தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு எக்ஸ்போர்ட் வெபினார்னு வாட்ஸ்அப் கொடுங்க, உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி விடுவாங்க. பார்த்துட்டு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நீங்களும் என்ரோல் ஆகிக்கலாம். இப்போது இம்போர்ட் பிஸ்னஸை பற்றி நான் ஒரு இன்ட்ரோ கொடுத்துருந்தேன். ஏற்றுமதி தொழிலில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஜென்ரலாக இந்த இன்டர்நேஷ்னல் ட்ரேட்லேயே வந்து கம்யூனிகேஷனுக்கு வெப்சைட் அப்படின்றது முக்கியம். நம்மக்கிட்ட கூட சமீபத்தில் ஒருத்தர் கேட்டிருந்தார், சார் ஒரு நல்ல ஒரு வெப்சைட்டு நம்ம க்ரியேட் பண்ணணுமா எக்ஸ்போர்ட் பிஸ்னஸுக்கு அப்படின்ட்டு. நிறைய பேர் இது கேட்டிருக்காங்க. சில நேரங்களில் சில சைட்லாம் கொடுப்பாங்க, லீ அந்த மாதிரி பிராண்டட் சைட்லாம் கொடுத்து, சார் இந்த மாதிரிலாம் வந்து நாம் ஒரு வெப்சைட்டை க்ரியேட் பண்ணுறதுக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே செலவாகும்னு சொல்கிறாங்க, நான் எக்ஸ்போர்ட்டுக்கு இவ்வளோ இனிஷியல் ஸ்டேஜில் இவ்வளோ செலவு பண்ணணுமான்லாம் கேட்டிருக்காங்க. என்னை பொறுத்தவரையில் கம்யூனிகேஷனுக்கு ஒரு சைட்டு வந்து முக்கியம். ஆனால் அது வந்து பிராண்டட் வெப்சைட், இப்போ வந்து லீ மாதிரி, ஜியோ மார்ட் மாதிரி, அமேசான் மாதிரி எல்லாம் வந்து அதிகமாக செலவு பண்ணி க்ரியேட் பண்ணணும் அப்படின்றது வந்து கிடையாது. என்கிட்ட கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு ஃபேஸ்புக் பேஜ் க்ரியேட் பண்ணிக்கிங்க, ஒரு கூகுள் சைட் இருக்கு இல்லையா, கூகுள் சைட் எல்லாருக்குமே தெரியும், ஃப்ரீ. உங்களுக்கு கூகுள் சைட் தெரியல அப்படின்னா யூடியூப்லேயே வந்து கூகுள் சைட் கிரியேஷன் தமிழ் அப்படின்னு சொல்லி போடுங்க, ஏகப்பட்ட வீடியோஸ் தமிழ்லேயே இருக்குது.
ஸோ ஒரு வெரி வெரி சிம்பிள். ஒரு ஸ்கூல் படிக்கிற பையன் கூட ரொம்ப ஈஸியாக அந்த சைட்டை வந்து க்ரியேட் பண்ணிட முடியும். ஸோ பையருக்கு என்ன தேவை அப்படின்னா, நீங்கள் காஸ்ட்லியான வெப்சைட் வச்சுருக்கீங்களா, டாட் காம் வெப்சைட் வச்சுருக்கீங்களா, அந்த மாதிரிலாம் அவர் வந்து எதிர்பார்க்க மாட்டார். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் கம்பெனி என்னென்ன பொருள் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்குது, இல்லை நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ண தயாராக இருக்கீங்க அப்படின்ற டீட்டெயில் வேணும், உங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் வேணும். இதுதான், வேறு ஒன்றுமே கிடையாது. நம்ம வள வள வளன்னு முன்னாடி வந்து பக்கம் பக்கமாக வந்து ஃபேக்ஸில் அனுப்புவோம், லெட்டர் அனுப்புவோம். இந்த கம்யூனிகேஷன்லாம் வந்து டெவலப் ஆகிறதுக்கு முன்னாடி நான் வந்து எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்க்குள்ளே வந்த புதுசில் இப்படி தான் நடந்தது. ஆனால் இன்றைக்கெலாம் பார்த்தீங்க அப்படின்னா பக்கம் பக்கமாக மெயில் அனுப்புனா கூட எந்த பையரும் படிக்கிறதுக்கு தயாராக இல்லை. அவங்க அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி விட்டு போயிடுவாங்க. பிடிஎஃப்லாம் வந்து பெருசாலாம் நம்ம அனுப்பவே கூடாது. மேக்ஸிமம் அரை பக்கம் இல்லை முக்கால் பக்கத்துலேயே வந்து நாம் வந்து என்ன சொல்ல வர்றோமோ அதை வந்து சொல்லிவிட்டு கீழே just for more details visit my site link அப்படின்னு சொல்லி உங்களோட கூகுள் சைட் லிங்க்கையோ அல்லது ஃபேஸ்புக் பேஜ் லிங்க்கையோ கொடுத்துட்டீங்க அப்படின்னா கிளிக் பண்ணி அவங்க வேணும்னா பார்த்துக்க போகிறாங்க. நீங்கள் என்ன ப்ராடக்ட் பண்ணுறீங்க, என்னென்ன மாதிரியான பேக்கேஜிங் இருக்குது, என்னென்ன மாதிரியான வேறு சில ப்ராடக்ட்லாம் நீங்கள் பண்ணுறீங்க, என்னென்ன மாதிரி சர்வீஸ் பண்ணுறீங்க, உங்களை பற்றி மொத்த ஜாதகத்தையும் அந்த சைட்டில் போட்டுடலாம். வேணும்னா அவங்க பார்த்துக்கிறாங்க, அவ்வளோதான். ஓகேயா? அதில் வந்து அபவுட் அஸ் அப்படின்ற டீட்டெயில் பகுதியில் உங்களை பற்றி டீட்டெயிலாக எழுதுங்க. கான்டாக்டர்ஸ் அப்படின்ற பகுதியில் உங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் எல்லாமே கொடுங்க. ஸோ இப்படி நீங்கள் க்ரியேட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த லிங்க்கை மட்டும் ஜஸ்ட் நீங்கள் கொடுத்தா போதும், டேரெக்டாக அவங்க வந்து பார்த்துக்கிறாங்க. அதுக்காண்டி நான் வந்து என்னை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் பக்கம் பக்கமாக எழுதுறதெல்லாம் வந்து இந்த காலத்தில் சரிப்பட்டு வராது. இந்த மாதிரி மெயிலெலாம் போச்சுன்னா அவங்க பார்த்த உடனே டிலீட் பண்ணி விட்ருவாங்க, இல்லை ஸ்பேமுக்கு தள்ளி விட்ருவாங்க. அடுத்து உங்கள் ஐடியிலேருந்து வரக்கூடியது எல்லாமே ஸ்பேமுக்கு தான் போகும். ஸோ இந்த மாதிரி நாம் பையரை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது. ஜஸ்ட்டு அரை பக்கத்துக்குள்ளே மேட்ரை முடிச்சுட்டு லிங்கை கொடுத்துட்டோன்னா அவங்க பார்த்துப்பாங்க. அந்த லிங்க் வந்து கண்டிப்பாக ஒரு வெப்சைட்டாக இருக்கணுங்கிறதுல ஒரு கூகுள் சைட்டாக இருக்கலாம் அல்லது ஒரு ஃபேஸ்புக் பேஜாக இருக்கலாம்.
ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போயிட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போயிட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேட் பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.